Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
Kovai மாணவி உருவாக்கிய வைப்ரன்ஸ் ஹப் மாணவர்களின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட புதுமையான இணையதளம். கோவை மணியக்காரன் பாளையத்தை சேர்ந்த சிவராம் என்பவரின் மகள் ரிதன்யா சிவராம் தி இந்தியன் பப்ளிக் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் ஆரோக்கிய வாழ்வை ஒருங்கிணைக்கும் புதிய முயற்சியாக வைப்ரன்ஸ் ஹப் என்ற இணையதளம் மற்றும் மொபைல் ஆப்பை உருவாக்கியுள்ளார். இந்த தளம் மாணவர்கள் திட்ட அடிப்படையிலான கற்றல் மூலம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை அனுபவ ரீதியாக கற்க உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துட்டு என்ன பண்ணிக்க என்னங்கிறத சொல்லிட்டு
சொல்லி முடிச்சிருமா
ம் ம்
கொஸ்டின்ஸ் வந்தால் கேட்பாங்க.
ஃபஸ்ட்டு.
ஆ ஓகே ஆ ஓகே.
அதுக்கப்புறம் நிற்க வச்சு நம்ம எடுத்துக்கலாம் அதை. போலாம் சார்.
வணக்கம், என் பேர் ரித்தன்யா. நான் த இந்தியன் பப்ளிக் ஸ்கூலில் டுவெல்த் கிரேட் படிக்கிறேன். இந்தியாவில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ராஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்க்கு வேண்டி நான் வைப்ரன்ஸ் ஹப்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்டை லான்ச் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மேக்கர் எஜுகேஷன்னு சொல்லி வெறும் புக்ஸில் படிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நாலேஜை வந்துட்டு அப்ளை பண்ணி ப்ராஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்காக இதை பண்ணியிருக்கேன். கூடவே இது பியர் கொலாபரேஷன் அப்புறம் வெல்பீயிங் சப்போர்ட்டும் இந்த பிளாட்ஃபார்மில் ஆஃபர் பண்ணுறோம். இது வந்து எம்ஐடியில் லைஃப் லாங் கிண்டர் கார்டன் சொல்லி ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்குது. அதில் ஃபோர் பீஸ்ன்னு சொல்கிறாங்க: peers, project projects, passion, play. So என்னோட எங்களோட ஆப்பில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு வரலாம். அவங்களோட பேஷன் பொறுத்து, இப்போ கோடிங், மியூசிக், ஆர்ட், சயின்ஸ் அந்த மாதிரி அவங்களோட பேஷன் பொறுத்து ஒரு ப்ராஜெக்ட் அவங்க சூஸ் பண்ணலாம். அந்த ப்ராஜெக்ட் அவங்க பண்ணும் அந்த ப்ராஜெக்ட் அவங்களோட அவங்களுக்கு வேணுங்கிறபடி பண்ணலாம். அது பண்ணும்போது இன்கேஸ் அவங்க ஸ்டக் ஆகிட்டாங்க, இல்லை அவங்களுக்கு அதை வேறு யாருக்கிட்டையாவது டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா சப்போர்ட்டுக்காக பியர்ஸ் இருக்காங்க. அந்த பியர்ஸ் நாங்கள் பியர் பார்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர், ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க டிஸ்கஸ் பண்ணி பண்ணுற மாதிரி பியர் பார்ட்ஸ் வச்சுருக்கோம். இதோட மெயின் இன்டென்ஷன் என்னென்னா, லேர்னிங் வந்துட்டு ஃபன்னாக இருக்கணும். லேர்னிங்கில் இருக்கிற ஸ்ட்ரெஸ், அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆங்ஷ ஆங்ஷியஸ் ஆகிற மாதிரி இல்லாமல் ஃபன் அண்ட் ப்ளேஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி தான் இதை டிசைன் பண்ணியிருக்கோம். கூடவே அந்த ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வரலாம், இல்லாட்டி அவங்களால பண்ண முடியாது, மோட்டிவேஷன் லெவல்ஸ் கம்மியாகலாம். அந்த மாதிரி ஆச்சுன்னா அதுக்கு வந்து ரஸ்டி ஏஐன்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ சாட் பாட்டும் டிசைன் பண்ணியிருக்கோம். அது வந்து ஏதாவது ப்ரீதிங் எக்ஸசைசஸ் இல்லாட்டி மூவ்மெண்ட்ஸ் பண்ணலாம், இல்லாட்டி ஸ்லீப் லெவல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு சில கான்டெக்ஸ்ட் பேஸ்ட் சஜஷன்ஸ் கொடுக்கும். ஸோ நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எந்த அளவுக்கு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி லேர்னிங் அப்ளை பண்ணுறாங்கங்கிறதையும் ட்ராக் பண்ணுறோம். கூடவே அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸு, அவங்களோட ஸ்லீப்பு, நியூட்ரிஷன், அந்த மாதிரி வெல்னஸ் ரிலேட்டட், ஹெல்த் ரிலேட்டடையும் ட்ராக் பண்ணுறோம். ஸோ ஹோலிஸ்டிக் க்ரோத் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேணுங்கிறதுக்கு வேண்டி தான் இந்த பிளாட்ஃபார்ம் டிசைன் பண்ணியிருக்கோம்.